ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sunday special chicken தான். ஸோ காலையிலே போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் இன்றைக்கி சமைக்கலை, சாப்பாடு மட்டும்தான் நான் வச்சேன். சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சிக்கன் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களே செ செய்கிறேன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ஜாலியாக இருந்துக்கிட்டேன். அப்புறம் இவங்க எங்கள் வீட்டுக்காரர் தான் சிக்கன் செஞ்சிட்ருக்காங்க. எவ்வளோதான் நான் வந்துட்டு கொஞ்சம் சரி வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுக்க சொன்னால் அவர் வீடியோ எடுக்கலை. அப்புறம் நான் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் சமைச்சிட்ருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரர் சூப்பராக சமைக்குவார், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவரு தான் சிக்கன் வந்து சமைச்சிட்ருக்காங்க. அவங்களே எல்லாமே ரெடி பண்ணி அவங்களே சமைக்கிறாங்க. கறியெல்லாம் தண்ணி கொஞ்சம் நல்லா வடிச்சுட்டு போகணும். தண்ணி இருந்தாங்க. சரின்ட்டு அப்புறம் அங்கே நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், வீட்டுக்காரர் தான் சமைச்சிட்ருக்காங்க. சம சூப்பராக சமைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்காரரு. ஸோ இப்போ சிக்கன் அவ்வளோதான், ஓரளவுக்கு எல்லாம் ஃபுல்லாக போட்டாங்க. சரி பாதி சில்லி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். பாதி வந்துட்டு பாதி வந்து சில்லி போட்டுக்கலான்ட்டு எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் தான் இப்போ வதக்கிட்டுருக்கோம். சரி கொஞ்சம் சில்லி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் இந்த பக்கம் அப்படியே வாசம் தூள் கலப்புதுன்னு சொல்லிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன்
கறி
சாப்பிடணும் போல் தோணுதா? வாசம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், காளான். எங்கள் வீட்டுக்காரர் காட்டுக்கு போயிட்டு காலையிலே அங்கே போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க. காளான் அழகாக பூத்து இருந்ததுன்னு சொல்லிட்டு காளான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்து இருக்குது. இந்த காளானுக்கு என்ன வடம காளான் தானேங்க? இந்த காளானுக்கு பேர் வடம காளான்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள் அழகாக பூத்து இருக்குது. எவ்வளோ சூப்பராக நல்லா மழை பெய்யவும் அழகாக வந்துருக்குது. இப்படி திருப்பு கனி. இங்கே பாருங்க அடியில் இது தண்டு கொஞ்சம் கீழே வரை இருக்கும். இவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கனியை ஜடைய பாரு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சிக்கன் ஓரளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஃபுல்லாக தாளித்து நல்லா வதக்கி விட்டு சிக்கன் குழம்பு அவ்வளோதான் ரெடி பண்ணிட்டாங்க. அது சூப்பராக குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கப்புறம் இப்போ அவ்வளோ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சில்லி தான். எதுக்கு சில்லிங்க ரெண்டு பேர்த்துக்கும், பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் சில்லி ரெடி.
Chicken sixty five. Sixty five.
Chicken
Sixty five.
Okay. யாருக்கு ஒவ்வொரு பீஸு?
ஒரு பீஸு வரும்.
பிரதிக்கு ஒரு பீஸு, கனிக்கு ஒரு piece.
ஒரு பீஸ் மாதிரி இத்தினூண்டா நிறைய போட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ரெடி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதான் இந்த கறி வெந்தால் சரி, அவ்வளோதான். குழம்பு சூப்பராக ready. Chilli
Chicken sixty five.
chicken sixty ஃபைவா? Chilli அப்படியே ரெட் கலர்ல இருக்குது. ம் ஃப்ரெண்ட்ஸ், காளான் வந்துட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்துட்டு காளான் வந்து எண்ணெய் போட்டு நல்லா வதக்கி பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் காளான். ஒரே ஒரு காளான் தான் இருந்தது. இந்த பக்கம் சில்லி அவ்வளோதான் ரெடி. காளான் அவ்வளோதான் பொரிச்சு எடுத்துட்டு அவ்வளோதான் சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வேண்டியதுதான். காளான் பொரிக்கணும்னா என்னென்னங்க வேணும்
வெங்காயம் வெங்காயம், வரமிளகா, கடுகு, கருவேப்பிலை.
சொல்லுங்க, என்னென்ன? ஆ ஓகே, இங்கே எண்ணெய் ஊற்றிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? காளான் எப்படி வறுக்கிறாங்கன்னு பாருங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாங்க. அந்த கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காளான் அப்படியே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். என் பையன்லாம் இது போட்டு கொடுத்துட்டா செம்மையாக சாப்பிடுவான். அடுத்து என்ன வரமிளகாவா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் மிளகாலாம் கொஞ்சம் அப்படியே வதங்கினோடனே நம்ம காளானை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ண வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காளான் சாப்பிட்டீங்கன்னா.
லைட்டாக உப்பு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப உப்பு போடக்கூடாது, லைட்டாக தான் உப்பு போடணும். உப்பு போட்டால் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், காளான் வறுவல் ரெடி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சமையல் ஃபுல்லாக எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சார். சிக்கன் குழம்பு வச்சு சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி அதுக்கப்புறம் காளான் பொரியல் பண்ணது எல்லாமே வீட்டுக்காரர் தான். ஸோ Sunday special சூப்பராக செஞ்சுட்டாங்க. நான் சாப்பாடு மட்டும்தான் வச்சேன், அவங்க எல்லாமே செஞ்சுட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு சமையல் மாஸ்டர் மாஸ்டர் தானே நீங்கள்
அந்த மாதிரி மாஸ்டர்.
ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே இவங்க வெளியிலலாம் சமைக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு சில டைமுக்கு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வராங்க அப்படின்னா அந்த டைம்லலாம் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அப்போ இவங்க போயிட்டு சமைச்சு கொடுத்துட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சூப்பராக ச சமைச்சிருக்காங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கைப்பக்குவம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு சிக்கன் குழம்பு ரெடி, காளான் ரெடி, காளான் ரெடி.
இது வந்துட்டு கால் தயிர்.
தயிர்,
தயிர் வெள்ளை கலர் இருக்குது. கீரை கீரை.
கீரை. ஏண்டா ஒரு பீஸ் எடுத்து வச்சதுமே வாயில் வச்சதுமே. கனி டேஸ்டா சூப்பராக இருக்குதா? செம்ம டேஸ்ட்டு, சூப்பர். என்ன கனி காளானா?
ஆ.
சூப்பர் பிரதி, செம்மையாக்குதா?
ம்.
மாஸ் அவர் பல்ல போகிறாங்க. Okay friends, Sunday special video இவ்வளோதான் முடிஞ்சுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.